குற்றம் நடந்தது என்ன?
மதுபோதையில் அரசு உத்தியோகஸ்தர் ஒருவரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வச்சுட்டு சார் சும்மா அது வந்துட்டு இல்லாமல்.
என்ன பிரச்சனை?
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஓ ஒன்றுமே எல்லாமே இருந்தது சார். எல்லா டாக்குமெண்ட் இருக்கு, சும்மா தான் மறைச்சு வச்சுதான்.
ஓ, என்ன பிரச்சனை தம்பி? ஆ, என்ன பிரச்சனை தம்பி?
யாழ்ப்பாணம் குறிகாட்டுவான் பகுதியில் கடற்படை முகாமுடன் இணைந்து போலீஸ் காவலரண் ஒன்றும் உள்ளது. அங்கு நேற்றைய தினம் இரவு மது போதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்த அரச உத்தியோகஸ்தர் ஒருவரை வழிமறித்து ஆவணங்களை பார்வையிட்டுள்ளார். பின்னர் மோட்டார் சைக்கிளில் வந்த நபருடன் வாய் திறக்கப்பட்டு தாக்க முயற்சித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவரால் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஹொரணை சிறில்டன்வத்தை பகுதியில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்று மாலை இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீல்டன்வத்தை மீவனபாலன பிரதேசத்தில் வசிக்கும் 36 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபருக்கும் அவருடைய வீட்டிற்கு அருகில் வசித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கானன்வில பிரதேசத்தில் வசிக்கும் 40 மற்றும் 44 வயதுடைய ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஹொரண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.